Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் செல்வண்ணா மண்டே மார்க்கெட்டில் ஒரு பெரிய கேரச்சூரை வெட்ட போகிறாங்க பாருங்கள். என்ன பெரிய சூரைன்னு, இது எப்படி ஏழு எட்டு கிலோ இருக்கும் பார்த்துடுங்க. இதை இப்போ கட் பண்ண போகிறாங்க. இது வந்து வியாபாரத்துக்காக தான் கட் பண்ண போகிறாங்க. சும்மா பழந்து கீறி கொடுத்துருவாங்க. நம்ம வாங்கினோன்னா அப்படி இல்லை, நல்ல சைஸ் உள்ளதாட்டு கறிக்க பொரிக்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வெட்டி தந்துடுவாங்க. எப்போவுமே இது மாதிரி பெரிய மீனோட துண்டு வாங்கணுன்னா மண்டே மார்க்கெட்டு தான் போகணும். ஏன்னா அவ்வளோ நிறைய மீன் வெட்டி கொடுப்பாங்க. வெட்டி கொடுத்து கீறி பழந்தாங்க வச்சுருக்கோம். நம்ம நமக்கு வேண்டியதை பார்த்து விலை பேசி வாங்கிடலாம். சில நேரம் தான் நூறுரூபா துண்டு வெட்டி வச்சுருப்பாங்க, இல்லைன்னா கால் துண்டு அரை துண்டு அப்படி தான் வச்சுருப்பாங்க. நம்ம நமக்கு வேண்டிய அளவுக்கு கேட்டு விலை பேசி வாங்கிடலாம். கால் துண்டெல்லாம் விலை குறவாக இருக்கும், முள் தலை எல்லாமே விலை குறவாக இருக்கும். நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சைஸ் உள்ளது பார்த்து வாங்கலாம். பாருங்கள் எவ்வளோ மீன் வெட்டுறதுக்கு ரெடியாக வச்சுருக்காங்கன்னு. இது மட்டும் இல்லை, வண்டி வண்டியாக வெட்டுறதுக்கு வச்சுருப்பாங்க. காலையில் போனால் எல்லாருமே இந்த மாதிரி ரெண்டா நாலா எட்டா வெட்டுறதுக்கெல்லாம் இவங்கள்ட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க. நமக்கும் ஏற்றாப்புல சின்ன மீன் பெரிய மீன் இந்த கிளாத்தி கட்டை எல்லாம் தோல் உரிக்கணும்னா இவங்கள்ட்ட கொண்டு கொடுத்தா போதும், நமக்கு ஏற்றாப்புல வெட்டி தந்துடுவாங்க, இல்லை தோல் உரித்து தந்துடுவாங்க. நிறைய மீன் வெட்ட இருந்துச்சுன்னா நமக்கு தான் ஃபர்ஸ்ட்டு வெட்டி தருவாங்க. வீட்டுக்கு கொண்டு கொடுக்கவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் ஒன்று ஒன்றா கீறி பிளந்து கொடுத்துருவாங்க. இது ஏன் இந்த வீடியோன்னா நமக்கே தெரியுது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக மீன் கட் பண்ணுறாங்கன்னு. அது மாதிரி நம்ம பார்த்து வாங்கணுன்னா இங்கே வந்து வாங்கலாம். இந்த சூரை மீனெல்லாம் கூட்டு வைக்க நமக்கு பொரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, இது ஊறுகாய் போடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பிக்கிளுக்கு ஏற்ற மீன் இந்த கேரச்சூரை தான். நீங்களும் வாங்கணுன்னா மண்டே மார்க்கெட்டு காலையில் பன்னிரெண்டு மணி பதினோரு மணி அப்படி வந்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். சின்ன மீன் எல்லாமே இந்த கரமடி மீன் எல்லாம் அப்போ தான் பத்து பத்தரை போல் வந்து வண்டி வண்டியாட்டி இறங்கும். பார்த்து சைஸு கண்டது போல எல்லாம் நம்ம வாங்கலாம். நமக்கு தேவைக்கேற்ற மீனெல்லாம் இங்கே நமக்கு ஈஸியாக கிடச்சிரும். நீங்களும் மண்டே மார்க்கெட்டுக்கு வந்தீங்க மீன் வெட்டணும்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி செல்வானாட்ட கொண்டு கொடுத்தீங்கன்னா அவங்க ஈஸியாக வெட்டி தந்துடுவாங்க. நமக்கெல்லாம் இது மாதிரி சும்மா பிளந்து தரதில்லை, சின்ன சைஸ்ல எல்லாம் வெட்டி தந்துடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.